பால் எங்களுக்கு பத்தலை. காலையில் கொடுத்த பால் அவார் கொடுத்துட்டு போயாச்சுனாக்கா என்ன செய்ய? ஒத்தராசா பால் கொடுத்தா செம்மையாக கொடுத்துட்டு போனோம், ஊற்றிட்டு போனோம். நானும் பார்க்கல. இதில் இதுலேயும் பார்க்குறேன், இதுலேயும் பத்தலை, இதுலேயும் பார்க்கல. நீ எங்கிட்டாவது போய் ஒத்தராசா பார்த்து நான் போய் பால் வாங்கிட்டு வரணும். ஆ பால் பத்தலை.
யாரா வராரு?
ம் பால் பத்தலை. ஒத்தராசா அப்படி எங்கே தேடுறது? இந்த காட்டுக்குள்ளே ஒத்தராசா போனால் தான் பால் வாங்க முடியும். பால் வச்சுட்டு போல இல்லை. ஆ பால் வர மாட்டேங்குது. உத்தராசா எங்கே இருக்க? வேற உத்தராசா பால் தா, உத்தராசா பால் தார். உத்தராசா எங்கே? நம்ம காட்டுக்குள்ள எங்கே தேடுறது? இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள உத்தராசா எங்கே தேடுறது? உத்தராசா நீ பால் கொடுக்காம போயிட்டியே, பால் எடுத்து வைக்கல. இவ்வளோ பால் இங்கே பாரு, பாலே இல்லை பாரு. நானும் இந்த குப்பில நீ எப்பயும் பால் கொடுத்துட்டு போவேன். இந்த குப்பியில் பால் வைக்கல, இதில் பத்தலை பால். ஆ பயிர் வச்சுக்குது ஒத்தராசா. ஆ உத்தராசா.